அம்பையில் 2 சென்டில் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, கடை கட்டலாம், ஒரு வீடு கட்டிக்கலாம், ரோட்டடியில் கொண்டு வந்திருக்கேன். இந்த பட்ஜெட்டில் அம்பையில் யாரும் கொண்டு வர முடியாது. இங்க பாருங்க, அம்பை ஹைவே ரோடு. இதுக்கு அப்படியே அந்த சைடு பாருங்க, நம்ம அம்பையோட ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் RTO office. இந்த RTO office போகிற ரோட்டில் தான் நம்ம சொல்லக்கூடிய இடம் வந்துடுது. இந்த RTO ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு வணிக வரி அலுவலகம் இருக்குது. மாருதி சுசுகி ஷோரூம் இருக்குது. இந்த ஷோரூமுக்கு பக்கத்துலேயே 2 சென்ட் ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று இருக்குது. இபி சர்வீஸ் எல்லா சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டோட ரேஷன் கடைக்கு போடக்கூடிய அரிசி பருப்புகள்லாம் ஸ்டோர் பண்ணுற குடோன் இருக்குது. இந்த குடோனுக்கு அப்படியே பேக் சைடு நம்ம நிற்கிற இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர் தான், நடந்து போனாலும் இடம் வந்துடும். ஒர்த்தபிளான லேண்டு. இந்த பட்ஜெட்டில் கார்னர் சைட்டில் ஒரு 2 சென்ட் கிடைக்கிறது ஆச்சரியமான விஷயம் தான். வாங்க போய் இடத்த பார்ப்போம். உங்களுக்கு சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து நடந்து வந்தீங்கன்னா மாருதி சுசுகி சர்வீஸ் சென்டர் தெரியும். அந்த சர்வீஸ் சென்டருக்கு ஒரு 4-5 பிளாட்டுக்கு முன்னக்கூடியே இந்த ஒர்க் ஷாப் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ கலர் பில்டிங், இந்த கார்னர் சைட்டில் தான் நம்ம விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டிலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் வந்துடுது கார்னர் பில்டிங்கு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மீட்ரு, இந்த உள்கூடு பார்த்தீங்கன்னா 8 மீட்ரு, தார் ரோட்லேயே வந்துடுது. என்ட்ரன்ஸில் பாருங்கள், நம்ம அந்த என்ட்ரன்ஸில் பார்த்த அந்த குடோன் இருக்குல்ல, அந்த குடோனோட டாப் அதுதான். வர்ற வழியில் ஃபுல்லாக வீடுகள் தான். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இந்த பக்கம் வீடு இருக்குது, அந்த சைடு ஃபுல்லாக வீடு. இதில் நீங்கள் ஒரு டிரைவிங் ஸ்கூலோட ஆஃபீஸ் போட்டுக்கலாம், இல்லை ஜெராக்ஸ் கடை போட்டுக்கலாம், ஏதாவது ஒர்க் ஷாப் போட்டுக்கலாம், ஒரு வுட் ஒர்க்கிங் பட்டுறதும் போட்டுக்கலாம். வாய்ப்பாக உள்ள ஏரியா. பக்கத்தில் சர்வீஸ் சென்டர் இருக்குது, ஒர்க் ஷாப் போட வைக்க எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். வாட்டர் சர்வீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல இடம், ஒர்த்தபிளான இடம். இபி சர்வீஸ்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தார் ரோட்லேயே இருக்குது, ஹைவேலேருந்து பக்கத்துலேயே இருக்குது. வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்தினுடைய உரிமையாளர் சொல்கிறது 16 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு முடிஞ்ச அளவுக்கு லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரதுக்கு ட்ரை பண்ணுறேன். கான்டாக்ட் பண்ணுங்கள்.